Hi, I'm Doctor R Jayanthi. I am a dental surgeon. போன வீடியோவில் நம்ம எக்ஸ்ட்ராக்ஷனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், எக்ஸ்ட்ரா ப்ராப்ளம்ஸ் இருந்தால் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணலாமா, எக்ஸ்ட்ராக்ஷனுங்கிறது ஈஸியா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம். இப்போ ஆஃப்டர் எக்ஸ்ட்ராக்ஷன் நீங்க சில பேஷண்ட் சில கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். அது ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணு சீக்கிரமே ஆறிடும். நாங்க பல்லு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு காட்டன் ஒன்று வைப்போம். அதை வந்து நீங்க ஹாஃப் அன் ஹவர், ஒரு fifteen minutes to half an hour நல்லா இறுக்கி கடிச்சிக்கணும். அது வரையிலுமே எச்ச வந்து வெளியே துப்பக்கூடாது. எச்சு துப்புனீங்க அப்படின்னா பிளட் வந்து அந்த இடத்துல உறையாம, ரத்தம் வந்து அந்த இடத்துல உறையாம என்ன ஆயிடும்னா டிசால்வ் ஆயிடும். கீழே நீங்க அந்த தண்ணி மாதிரி போயிடும். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆயிடும், ட்ரை சாக்கெட் அப்படின்னு அந்த புண்ணு ஆறாம எலும்பெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால புண்ணு உங்களுக்கு ஆறவே ஆறாது, வலியும் கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கும். அந்த மா அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாங்க தனி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்காக காட்டனை நல்லா நீங்க இறுக்கி கடிச்சு வச்சுக்கணும். எச்சு வந்தா துப்பக்கூடாது, முழுங்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஊசி போட்டு தான் நம்ம பல்லு எடுப்போம். ஸோ அந்த மத மதப்பு வந்து உங்களுக்கு ஒன் ஹவர்ல இருந்து டூ ஹவர்ஸ் வரைக்கும் கண்டிப்பா இருக்கும். அந்த இடம் கொஞ்சம் மரத்து போன மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணணும், அந்த இடம் அந்த மரத்து போற எஃபெக்ட் போற வரைக்கும் உங்களுக்கு வலி தெரியாது. ஸோ வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள நீங்க டேப்லெட் போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வலி தெரியவே தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு எச்சியை வந்து வெளியே துப்பாம நல்லா இறுக்கி கடிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்லா